ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பூஜை விளாக் தாங்க பார்க்க போகிறோம். பூஜைனாலே கண்டிப்பாக நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது குலதெய்வம் தாங்க. அந்த குலதெய்வ வழிபாடை இன்னும் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பாக செய்யலாங்க. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறவங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குலதெய்வ பூஜையை ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் இதுதாங்க சரியான நேரம். ஆடி மாதத்தோட இந்த கடைசி வெள்ளியில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கு முதல்ல நமக்கு தேவையானது ஒரு மண் குடுவை, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூடி, ஒரு அகல் விளக்கு. இதுதாங்க நமக்கு முக்கியமானது. இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு மண் குடுவை வாங்கி அதை நல்லா நீங்கள் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை செய்யும்போது இந்த மண் குடுவையில் நல்லா மஞ்சள் சந்தனம் கலந்து இந்த மாதிரி பூசிக்கலாங்க. இப்போது உங்கள் குலதெய்வம் ஆண் குலதெய்வமாக இருந்தால், சிவனை கும்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி பட்டை போட்டுக்கலாங்க. அம்மனாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் மட்டும் பொட்டு மாதிரி வச்சுக்கலாம். இல்லை பெருமாளாக இருந்தால் நாமம் சாத்தி வழிபடலாங்க. உங்கள் குலதெய்வம் எதுவோ அந்த மாதிரி நீங்கள் அடையாள பொட்டு வச்சா போதும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு நம்ம இந்த குடுவையை முக்கால் அளவுக்கு பச்சரிசியால் நிரப்ப போகிறோங்க. நம்ம சுவாமி வழிபாடுனாலே முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியில் தாங்க செய்யணும். பச்சரிசி கிடைக்காதவங்க வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குடுவையை முக்கால் அளவுக்கு நம்ம நிறச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், முக்கால் அளவுக்கு நம்ம அரிசியை நிரப்பியாச்சு. முக்கால் அளவுக்கு வந்தாலே போதுமானதுங்க, முழுக்க நிரம்பணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக நமக்கு பதினோரு ஒரு ரூபா காயின் தேவைப்படுங்க. பதினோரு காயினுமே ஒரே மாதிரியான ஒரே அளவுகளில் கிடைச்சா ரொம்பவே விசேஷம். இப்போ இந்த காயினை நீங்கள் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியில் வைக்க போகிறோம். முக்கியமாக உங்கள் மனசில் இருக்கிற வேண்டுதல்களை உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு இதில் இந்த மாதிரி பரப்பி வச்சிடலாங்க. இந்த பூஜையை செய்யும்போது முடிந்த அளவுக்கு உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே இருக்கிறதா நம்பி செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன் கிடைக்குங்க. நாங்கள் அதை அனுபவபூர்வமாக நம்பினதுனால தான் இந்த பூஜையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம அதை கவர் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா மூடி, அதை வச்சு இப்போ நம்ம கவர் பண்ணிக்கலாங்க. இப்போ இது மேலே குலதெய்வத்துக்குன்னு ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கிறோன்னு அதை தனியாக வச்சுருக்கேங்க. அந்த விளக்கில் தான் இப்போ நம்ம தீபம் போட போகிறோம். இந்த குலதெய்வ செம்புக்கு நீங்கள் பூவும் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்ற போகிறோம். நீங்கள் நெய் விளக்கு கூட ஏற்றிக்கலாங்க. இப்போ நம்ம திரியும் போட்டாச்சு. இப்போ நம்ம குலதெய்வ பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த குலதெய்வ செம்பை நம்ம வெறுமனே தரையில் வைக்காமல் மணப்பலகை, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு வைக்கணுங்க.
இப்போ பாருங்கள், இதே மாதிரி வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம குலதெய்வத்துக்கு நெய்வேத்தியம் வைக்க போகிறோங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சாலே போதுமானது. பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து கூட வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா வெத்தலை, பாக்கு, பழம்னு நீங்கள் எதை வேணாலும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்போ நம்ம குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிடலாங்க. விளக்கு ஏற்றுனதுமே நம்மளோட குலதெய்வ பேரை நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணணுங்க. அந்த நூற்றி எட்டோட எண்ணிக்கைக்காக நான் நூற்றி எட்டு காயின் வச்சு அர்ச்சனை பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் நூற்றி எட்டு எண்ணிக்கைக்கு உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்படிக மாலை இல்லைன்னா பூவு இந்த மாதிரி எதை வேணாலும் வச்சு நீங்கள் நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணிடலாம். உங்கள் குலதெய்வ பேரை நூற்றி எட்டு முறை சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிடலாங்க. இப்படி தாங்க நாங்கள் எங்கள் வீட்டில் குலதெய்வ பூஜை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த ஆடியில் வர்ற கடைசி வெள்ளியிலேருந்து நீங்கள் அப்படியே ஆரம்பிக்கலாங்க. முதன் முதல்ல நாங்கள் இதை ஆடி மாதம் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில தாங்க ஆரம்பித்தோம். இப்போ வரையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எந்த தெய்வத்தை கும்பிட மறந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக மறக்கவே கூடாதுங்க. நீங்களும் இந்த மாதிரி எளிய முறையில் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.